மகளே, Kerala Lottery Guessing தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறது முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் லைக்கே பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டன் அமைத்தி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டு வச்சுங்க. அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கசிங் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ஓகேவா? நம்ம என்ன கொடுத்தோம் நம்ம வந்து பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேற்று வந்து பி போர்டுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணியே கொடுத்துருவோம். பி போர்டுக்கு நாலு அப்படின்னா ஒன்றாம் நம்பர் வந்துட்டு நம்ம வந்து பி போர்டில் சி போர்டுக்கு வரணும். மெயினாக பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு வர மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணி ஓகே பண்ணி டிக் பண்ணியே கொடுத்துருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுக்கு. ஆனால் வந்து இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் வந்து பி போர்டில் சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஆனால் நேற்று கொடுத்த நம்பரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏ போர்டு சி போர்டு ரெண்டு ஆறு ஜீரோ மூணு இந்த மாதிரி நம்பர்ஸில் எடுத்து கொடுத்தோம். வீக்லி சார்ட்டில் இன்றைக்கி டோட்டலாக பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட் வந்து டோட்டலாகவே ஒரு நம்பர் கூட இன்றைக்கி வரல. நேற்று நம்பர் கிடச்சதில் மிஸ் ஆயிடுச்சு. டெய்லி சார்ட்டில் எடுத்ததில் பி போர்டு மட்டும்தான் இன்றைக்கி ஒரே ஒரு செட்டு வந்து ஒன்று நாலு கொடுத்துருந்தோம். ஆனால் இதில் நாலாம் நம்பர் மட்டும் ஒன்றாம் நம்பர் மட்டும்தான் இன்றைக்கி வந்து பாஸே ஆகிருக்குது. ஒரு வீக்லி சார்ட்டில் ஒரு நம்பர் பாஸ் ஆயிருந்தாலும் ஒரு சூப்பராக வின்னிங்ஸ் எடுத்துருக்கோம். நேற்று வந்து வீக்லி சார்ட்டில் ஒம்பது நம்பரே வரல. ஓகேவா? ஜீரோ ஆறு இந்த மாதிரி நம்பர்ஸ் தான் நேற்று வந்து கிடச்சிச்சு. ஓகே வாங்க நம்ம இன்றைக்கி கெஸிங் வந்து பார்க்கலாம். ஓகேவா? நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம நெக்ஸ்ட் வின் டிப்ஸ்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிட்டோம் கொஞ்சம் நாளாகவே. ஓகே, ஒரு அஞ்சாறு நாளாக வீடியோ போட்டுட்ருக்குறோம். நிறைய பேர் போஸ்ட் போட்டுருப்போம் நம்ம யூடியூப் சேனலில். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட நம்ம வந்து ஏழாம் தேதிக்கு பார்த்தீங்கன்னா கெஸிங் வீடியோ போட்டுருவோம். பிசியில் பத்தொம்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சூப்பராக வந்து வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். டெய்லி வின்னிங்ஸ் கொடுக்குறோம். மறக்காம நெக்ஸ்ட் வின் டிப்ஸ் இந்த கால்குலேஷன் இருக்கிற மெத்தட் சேனலை சப்ஸ்கிரைப் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? வாங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெய்லி சார்ட் வச்சு நம்ம வந்து ஒரு ஒரு ஆல் போர்டு நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டேஸ் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பன்னெண்டு அறுநூற்றி பன்னெண்டை வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் நம்ம என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து அறுநூற்றி பன்னெண்டை போட்டுக்கிறோம். இதில் வந்து நம்ம எஸ்ஐனுங்கிற ஆப்ஷனை போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதோட ஃபார்முலா நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஓகேவா? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு போட்டுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அறுநூற்றி பன்னெண்டு எஸ்ஐஎன் ஆப்ஷன் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறை போட்டுருக்கோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு போட்டு எடுக்க போகிறோம். இதில் லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் நம்ம எடுத்துக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஏழு அப்படி இல்லைன்னா மூணு ஏழு மூணு தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? அது நம்ம வந்து அறுநூற்றி பன்னெண்டு வச்சு அடிக்கல நமக்கு ஏழு மூணுன்னு கிடச்சிருக்கு. ஏழாம் நம்பர் நமக்கு சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தி ஏழுன்னு இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தி ஏழு எஸ்என் ஆப்ஷன் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு போடையில் நமக்கு லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்படி இல்லாட்டி ஏழு. ஓகேவா? ரெண்டு அல்லது ஏழு தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? அதில் வந்து ஜீரோ அறுபத்தி ஏழு செடியில் நமக்கு ரெண்டு அப்படின்னா ஏழாம் நம்பர் கிடச்சி கிடச்சிருக்கு. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பர் நமக்கு சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம்.
எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு எஸ்என் ஆப்ஷன் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு போடையில் நமக்கு லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று அப்படி இல்லாட்டி நாலு தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு செடியில் ஒன்று நாலுன்னு கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்தொம்போது தொள்ளாயிரத்தி பத்தொம்போது வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்தொம்போது எஸ்ஐஎன் ஆப்ஷன் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு போர்டில் நமக்கு லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் ஒன்று அப்படி இல்லாட்டி ரெண்டு. ஓகேவா? ஒன்று அல்லது ரெண்டு தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து தொள்ளாயிரத்தி பத்தொம்போது போட்டு அடிக்கல நமக்கு ஒன்று அப்படி இல்லாட்டி ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு மக்களே. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்த போர்டில் விளாட்னு பார்த்தீங்கன்னா இதில் தான் டபுள்ஸ் கொஞ்சம் அடித்தாலும் இது ஒரு தொல்லை. இதில் வந்து அறுநூற்றி பன்னெண்டு வச்சு அடிக்கலாம் நமக்கு வந்து ஏழாம் நம்பர் வந்து பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்தபடி நம்ம வந்து ரெண்டாம் நம்பர் வந்து கணிப்பு எடுத்துக்கலாம். ஏழு ரெண்டு கிடைச்சதில் நம்ம ரெண்டாம் நம்பர் மட்டும் எடுத்துக்கலாம். அடுத்தபடி நமக்கு ஒன்றாம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, ஏன்னா ஏசி பாஸ் ஆயிருந்தால் பி போர்டு பாஸ் ஆயிருக்காது. நம்ம கணிப்பு பொறுத்த வரைக்கும் சி போர்டில் ரெண்டு நாளாக பாஸ் ஆயிருக்கு, பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது ரெண்டு பிஎன்சி போர்டுக்கு வரணும். இதில் ரெண்டாம் நம்பர் வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. வந்துச்சுன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஓகே மக்களே, அடுத்தபடி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைக்கான வீக்லி சார்ட்டை வச்சு நம்ம ஒரு ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டேஸ் ரிசல்ட்டை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதில் எழுநூற்றி அறுபத்தி ஏழு இந்த எழுநூற்றி அறுபத்தி ஏழு வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி ஏழை போட்டுக்கிறோம். இதில் எஸ்ஐஎன் ஆப்ஷனை தான் நம்ம வந்து போட்டு எடுக்க போகிறோம். இதோட ஃபார்முலா நம்பர் முந்நூற்றி இருபத்தஞ்சு போட்டு நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கு முதல்ல கூடிய நம்பர்ஸை நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் ஒம்பது மூணு ஒம்பது மூணு தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து எழுநூற்றி அறுபத்தி ஏழு வச்சு அடிக்கலாம். ஒம்பது மூணுன்னு கிடச்சிருக்கு. இதில் ஒம்போதாம் நம்பர் அடுத்த நாள் பி போர்டு ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டை போட்டு எடுக்கல. நமக்கு முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்படி இல்லாட்டி அஞ்சு. ஓகேவா? ரெண்டு அல்லது அஞ்சு தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வச்சு அடிக்கலாம். நமக்கு ரெண்டு அப்படின்னா அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கு. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா வந்து இரநூறு எஸ்ஐஎன் ஆப்ஷன் முந்நூற்றி இருபத்தஞ்சு போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் ஏழு ஒன்று. ஓகேவா? ஏழு அல்லது ஒன்று தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து இரநூறு போட்டு அடிக்கல நமக்கு ஏழு அப்படின்னா ஒன்றாம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி முப்பத்தஞ்சுன்னு இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம்.
பார்த்தீங்கன்னா வந்து ஏழ்நூற்றி முப்பத்தஞ்சு எஸ்ஐஎன் ஆப்ஷன் முந்நூற்றி இருபத்தஞ்சு போடையில் நமக்கு முதல்ல கூடிய நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு அப்படி இல்லாட்டி ஏழுன்னு கிடச்சிருக்கு, ஓகேவா? அஞ்சு அல்லது ஏழு தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ், ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து ஏழ்நூற்றி முப்பத்தஞ்சு வச்சடியில் நமக்கு அஞ்சு அப்படி இல்லாட்டி ஏழாம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இது வந்தால் எந்த போல் வரும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபோர் டேஸ் செல்ட் எடுத்திருந்தோம். எழுநூற்றி அறுபத்தி ஏழு வச்சடியில் நமக்கு ஒம்போதாம் நம்பர், அடுத்தபடி நமக்கு ரெண்டாம் நம்பர், அடுத்தபடி நமக்கு ஏழாம் நம்பர், ஓகேவா? நாளை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டுக்கு அஞ்சு அப்படின்னா ஏழாம் நம்பர் வரதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் வரலாம். ஏழாம் நம்பர் மீண்டும் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? வீக்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டுக்கு அஞ்சு ஏழு வந்து எடுத்துருக்கோம். பி போர்டு அண்ட் சி போர்டுக்கு ஒன்று ரெண்டு கொடுத்துருக்கோம். அதில் ரெண்டாம் நம்பர் வந்து கொடுத்துருக்கோம், ஓகேவா? ஓகே மேடம், நம்ம கொடுத்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு அஞ்சு ஏழு, பி போர்டுக்கு ஒன்று அல்லது ரெண்டு, சி போர்டுக்கு ஒன்று அல்லது ரெண்டாம் நம்பர் எடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் வரலைங்கிற மாதிரி இருக்குது. வந்துச்சுன்னா மேட்ச் பண்ணி விளையாண்டுங்க, ஓகேவா? பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசி பார்த்தீங்கன்னா நம்ம நாலு நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் ஐம்பத்தி ஒன்று பாஞ்சு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சி எழுபத்தொன்று பதினேழு எழுபத்தி ரெண்டு இருபத்தேழுன்ட்டு நம்ம நாலு நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த நம்பர்ஸ் உங்கள் கணிப்பில் வந்துச்சுனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படி இல்லாட்டி விட்டுருங்க, ஓகேவா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரே ஒருத்தர் தான் கமெண்ட் பண்ணியிருக்கப்பல. இல்லை டே I love date அவர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் எழுநூற்றி இருபத்தி ஒம்பது கொடுத்துருக்கப்பல ஒரு சூப்பராக ஒரு கணிப்பு எடுத்திருக்கப்பல. ஆனால் சி போர்டு மட்டும் ஒம்பது பாஸ் ஆயிருக்கு. ஆனால் ஒரு அருமையான கசிங் எடுத்திருக்கப்பல, ஓகேவா? ஓகே, நாளைக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே மல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா அண்ட் இயர் பார்த்தீங்கன்னா நம்பர் கேம் வந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கப்பல. புக்கிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு இரநூத்தி எண்பது அறுபத்தி ஆறு தொள்ளாயிரத்தி நாலு இந்த நம்பர் வாட்ஸ்அப்பில் கேஎல் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து புக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. வின்னிங் அமௌண்ட் மறு மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. நம்பிக்கையான ஒருத்தங்க தான், ஓகேவா? நீங்கள் வந்து நம்பர் அதிகமாக நீங்கள் வச்சுங்க. நம்ம வீடியோ பிடிச்சி நம்ம வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணி வச்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஓகே மக்களே, மீண்டும் மறக்காம சிறப்பான கசிங்களை சந்திப்போம், ஓகேவா? நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஃபுல் டெய்லி வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம், மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க, ஓகேவா?